Smoking causes cancer. Smoking kills.
புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும்.
Liquor drinking is injurious to health.
மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
காதல் ஒன்றே மாறாதது. உண்மையான காதலும் கொஞ்சம் நம்பிக்கையும் இருந்தால் போதும், அந்த காதல் உங்ககிட்டயே வரும். ஏன்னா உங்ககிட்ட தான் அந்த காதல் உண்மையை பார்த்துச்சு.
ஆ, அனு மாதிரியே இருக்கு. அனு, அனு ரைட்?
ஹாய், யார் நீங்க?
ஏ அனு, கார்த்திக். நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒன்றா படித்தோமே, ஞாபகம் இல்லை?
இல்ல,
ஏய் சி அனு, நான் நைன்த்தில் விட்டதுலேருந்து ஆரம்பிக்க வரல, ஜஸ்ட் பார்த்தேன், அதான் ஹாய் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நீ என்னடானா யாருன்னே தெரிலன்னு சொல்கிற. கார்த்திக் நிஜமா ஞாபகம் இல்லை?
சத்தியமா தெரியல.
டேய் மேலே வாடா.
அப்பாடா, என்ன சுகம். என்ன மச்சான் இந்த நேரத்தில் கூப்பிட்ருக்க?
இந்தா.
தூக்கி போடுறான் பார் ராஸ்கல். பத்த வைடா, பத்த வைடா. என்ன பார்க்குற? தூக்கி போட்டல, பத்த வை.
மச்சா மொட்டை மாடி நைட்டு சரக்குலாம் இல்லை?
இல்லை.
ம் என்னடா?
டேய், நியூ இயர் ரெசல்யூஷன்லேருந்து நோ சரக்கு, ஒன்லி தம்மு. ஆசை தீர அடிச்சுக்கோ.
ரைட்டு. என்ன சங்கீதி இந்நேரம் கூப்பிட்ருக்க?
ஒரு பொண்ணை பார்த்தேன்டா.
அவளோட அழகான ரெண்டு கண்ணை பார்த்தியா?
அந்த சீன்லாம் இங்கே இல்லை. அவன் நம்ம கூட நைன்த் வரைக்கும் படித்த அனுடா.
அனுவா? இப்போ என்ன பண்ண போகிறானோ? சரி பேசுனியா?
பேசினேன்டா, ஆனால் அவன் என்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாடா.
என்னடா சொல்கிற? நல்லா பார்த்தியா? அவன் அனுதானா இல்லை வேறு யாராச்சும் பார்த்துட்டு அவன் ஞாபகத்தில் வாழ்ந்துட்டுருக்கியா?
டேய், உங்களுக்கெல்லாம் அவளை அணுவாக தான்டா தெரியும். ஆனால் எனக்கு அவளை அணு அணுவாக தெரியும்டா. அதே கண்ணு, அதே மூக்கு, அவள் அணுதான்டா. அது மட்டும் இல்லைடா, முதல்ல நான் போய் ஹாய் சொன்னதும் அவள் பேச வந்தாலே.
So according your to situation.
ம் டேய், நீ தமிழ்லேயே பேசு, இங்கிலீஷில் பேசி ஒரு ஆணி பிடுங்க வேணாம்.
சரி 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 ஓகே. இப்போ உன் நிலமையை பார்த்தா அவன் அனு தான்.
ஆமாம்.
அதாவது நம்ம கூட நைன்த் ஸ்டாண்டர்டில் சின்ன வயசில் படித்த உன்னை லவ் பண்ண அனு தான். I'm right?
டேய், வந்ததுலேருந்து ஒரு மணி நேரமாக இதே கதையை கேட்டு மறுபடியும் முதலேருந்து ஆரம்பிக்கிற.
ஓகே, இன்னொரு தம்மு கூட
நீ உருப்படியாக ஒரு ஐடியா கூட.
அப்படி அசிங்கப்படுத்துகிறான். ஓ நீ அப்படி வரியா மச்சான்? இந்த எட்டு வருஷத்தில் வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடந்துருக்கலாமே. அவள் யாராச்சும் லவ் பண்ணியிருக்கலாம், அ இல்லைடா பிரேக்கப் கூட ஆயிருக்கலாம், மேபி அதனால் கூட இருக்கலாம்ல.
அப்புறம் ஏன் நான் தெரியாத மாதிரி நடிக்கணும்?
ஒரு படிக்க தான் இல்லைன்னு பார்த்தா தம்மு அடிக்க விட மாட்றான்.
ஆமாம், படிச்சிருந்தா மட்டும் ஐஏஎஸ் ஆயிருப்ப. ஏண்டா பப்ளிக் எக்ஸாம் அன்னைக்கு தலைவர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அடுத்த அட்டம்ப்டில் பார்த்துக்கலாமான்னு சொன்ன மூதேவி தானே நீ?
ஓகே ரைட்டு விடு. மச்சான் ஒரு விஷயம் தான்டா, அவள் எப்போ உன்னை தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்க ஆரம்பித்தாலோ அப்பயே உன்னை லவ் பண்ணுறாடா.
உண்மையாவாடா?
நீ வேணா நாளைக்கு போய் பேசி பாரு, தெரியாதுன்னு சொல்லுவா.
பேசுனா? டேய்,
இல்லைடா நீ போய் நாளைக்கு போய் பேசு, தெரியாதுன்னு சொன்னால் உன்னை லவ் பண்ணுறான்னு அர்த்தம்.
தெரியும்னு சொன்னா?
தெரியும்னு சொன்னாங்கன்னா லவ் பண்ணி போய் சாவுடா.
டேய், நீ பாட்டுக்கு சினிமா டைலாக்லாம் சொல்லி என்னை அடி வாங்க விட்டுறாதடா.
நீ தானே வாங்க போகிற, எனக்கு என்ன?
என்னது?
இல்லைடா நீ ஏன் வாங்க போகிற, நான் கூட இருப்பேன்னு சொல்ல வந்தேன்டா.
ஓ,
நான் ஏன் இருப்பேன், நைட்டு ஊருக்கு போகிறேன். ஏய் போறா பாடுறா போடா.
நேற்று நான் பார்த்தது யாரடி நீயடி, இளமையில் வந்த காதல் நினைவுகள் மறுமுறை கிடைக்குமா? காதல்தான் என்றேனே கனவென்று சொன்னாயே, என்னுள்ளே நெஞ்சம் அடிவலியில் துடிக்கிறதே.
அனு, சும்மா தெரியாத மாதிரி நடிக்காத. நான் முன்னாடியே சொன்னது தான். நான் விட்டதுலேருந்து ஒன்றும் ஆரம்பிக்க வரல. பட் இப்போது ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலான்னு தோணுது.
See Karthik, I know you, but என் வாழ்க்கை ரொம்ப கரடு முரடானது. அதனால தான் சொல்கிறேன், உனக்கு நான் செட் ஆக மாட்டேன். ஆளை விடு.
Why?
Why should I tell you?
Because I love you.
I am not a person to deserve it.
But I deserve to know the reason.
Karthik, ஏன் இந்த லீவ் ரொம்ப அதிகமாக இருக்கும்? என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியாதுடா.
It's okay, பரவாயில்ல. நம்ம அடுத்த வருஷம் டென்த்து தானே, நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய் அனு.
பாய்.
அனு, இந்தா என் ஞாபகமாக இந்த பலூனை வச்சுக்கோ. அனு, இந்தா என் ஞாபகமாக இந்த பலூனை வச்சுக்கோ.
தலை தாங்குவலவ இல்லை வேற ஆள் பார்க்கலாமா?
என் பேர் என்ன?
ஸ்கெட்சு.
தூக்குடா அவளை.
அம்மா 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 அம்மா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்கண்ணா. நான் வெளியே யார்கிட்டயும் சொல்ல மாட்டேண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
அமைதியாக இருந்தீன்னா உயிரோடு விட்டுருவேன்.
தம்பி, நீங்கள் என் பொண்ணு கூட படித்தவங்கன்னு சொன்னதுனால தான் உங்களை உள்ளே வர சொன்னேன். என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தா இப்போவே கிளம்பலாம். இதனால் உன் வாழ்க்கை தான் பாதிக்கும், புரிஞ்சுக்க. கிளம்பு.
அப்பா, அனு என்கிட்ட எல்லாமே சொன்னாப்பா. தெரிஞ்சுதான் நான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறேன்.
தம்பி ப்ளீஸ். இப்போதான் நானே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மறந்துட்டு என் லைஃப்பை நான் அப்படியே நகர்த்திக்கிட்டு இருக்கேன். அவள் அம்மா இறந்து நாலு வருஷம் ஆச்சு. இவனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு நினைச்சு தான் பொண்ணு பட்ட வேதனைகளை என்கிட்ட சொல்லி சொல்லி அழாத நாளே இல்லப்பா. அந்த சோகத்திலேயே அவ இறந்துட்டா. என் பொண்ணு அனு அனுபவிச்ச மாதிரி வலியும் வேதனைகளும் வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுப்பா. வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது.
அப்பா, நீங்கள் ஏன்ப்பா கோர்ட்டில் கேஸ் கொடுக்கல?
கோர்ட்ல கேஸ் கொடுத்துட்டா மட்டும் என்னப்பா நடக்கும்? உடனேவா தீர்ப்பு வரப்போகுது? ஆறு வருஷம் ஏழு வருஷம் முன்னாடி நடந்த ரேப் கேஸுகளுக்கு எல்லாமே இப்பதான் தீர்ப்பே வருது. அப்ப வரைக்கும் எங்க குடும்பத்துக்கும் அந்த ஒரு நாளுக்கும் இருந்த சம்பந்தம் கோர்ட்ல கேஸ் கொடுத்திருந்தா நியாயம் கிடைக்கிற வரைக்கும் என் பொண்ணால வெளியே நடமாடவே முடியாதுப்பா. இந்த மாதிரி கேசஸ்க்கெல்லாம் சிறப்பு நீதிமன்றம் அமைச்சு தினமும் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் உடனடியாக தண்டிக்கப்பட்டாதா என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட அப்பாக்களுக்கெல்லாம் நீதிமன்றத்து மேல வச்சிருக்க நம்பிக்கை குறையாம இருக்கும்.
அப்பா, உங்கள் கஷ்டம்.
எனக்கு புரியுதுப்பா, அவளை நான் நல்லா வச்சு பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே சொல்ல வர. நீ கிளம்பு.
சரிங்கப்பா, நான் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும். இப்போ உங்கள் பொண்ணுக்கு இப்படி ஆச்சுன்னு அவங்க பொண்ணே இல்லைன்னு ஒதுக்கி வச்சிட்டிங்களா? இல்லை அவளுக்கு இனிமேல் கல்யாணம் தான் பண்ணி வைக்க மாட்டீங்களா? நைன்த் லாஸ்ட் எக்ஸாமில் இந்த லீவ் ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குன்னு வருத்தப்பட்டு போனோம்ல, திருப்பி எட்டு வருஷம் கழித்து பார்க்கும்போது நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் அவள் பயங்கர வருத்தத்தில் இருந்தா. எனக்கு அங்கே ஒன்று புரிஞ்சுதுப்பா, நான் இனிமேல் அவள் கூட தான் இருக்கணும். என்னால் மட்டும்தான் அவளை சந்தோஷமாக பார்த்துக்க முடியும்.
சரிப்பா சரி, என் பொண்ணு அணுவை நான் உங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
Karthik.
அனு, நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லணும். நம்ம நிறைய பாஸ்ட் பற்றி பேசிட்டோம். ஸோ நம்ம வாழ்க்கையில் பாஸ்ட்டை பற்றின பேச்சே இனிமேல் வேணாம். எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், இப்போ இல்லை, நைன்த்துலேருந்து. ஸோ நம்ம இனிமே ஃப்யூச்சரை பற்றி பார்ப்போம், ஓகேவா?
ம்.
இப்போ சொல்லு.
ஒன்றும் இல்லை. எனக்கு உன்கிட்ட ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என் அப்பாவை நீ எப்படி கன்வின்ஸ் பண்ண?
அவர் சொன்ன ஒரு கண்டிஷனுக்கு ஓகே சொன்னேன்.
என்ன கண்டிஷன்?
சிம்பிள் தான்.
என்னது?
என் பொண்ணை நான் அனுப்ப மாட்டேன்பான்னு சொன்னார்.
வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க சொன்னாரா?
ஆமாம். சி அனு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. எங்கள் அப்பா அம்மா இறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் செல்வா தான் எனக்கு எல்லாமே. இப்போ எனக்கு என் லவ்வர் ஒய்ஃபாக கிடச்சிருக்கா. அவன் மூலியமாக எனக்கு ஒரு ஃபேமிலியே கிடச்சிருக்கு.
பட் செல்வா என்ன நினைப்பான் சொல்லு? கல்யாணம் பண்ணிட்டு உன்னை உடனே கூட்டிட்டு வந்தேன்னு நினைக்க மாட்டான்?
ஹே லூஸு, அவன் நான் எப்போ போவேன்னு காத்துட்ருக்கான்.
பொய் சொல்லாத.
அவனா? மச்சான், நான் நாளைக்கு கிளம்புறேன்டா.
போடா போ.
டேய், ஃபீல் பண்ணுறியா?
ஏ சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னடா மச்சான்?
ஒன்றும் இல்லைடா. எனக்கு புத்தி தெரிஞ்ச நாள்லேருந்து நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எட்டு வருஷம் இருக்கும்ல. உன் வீடு என் வீடுன்னு பார்க்காம ஒன்றாவே இருந்து இப்போ திடீர்னு ஏய் நான் ஏதோ ஃபீலிங்கில் மச்சான் டிசர்வ் this யூடா.
டேய், இங்கிலீஷில் மட்டும் பேசாத. மேரேஜ் ஆனால் என்னடா, நம்ம மீட் பண்ணுவோம்.
டேய் டேய் டேய், இந்த பிதுர்கோபால் வேலை தானே வேணான்றது. நானும் பார்த்துட்டே இருக்கேன் எல்லாரையும். கிளம்பி போடா.
மா.
வந்துட்டேன். இந்தா பாப்பா, சாப்பாடு இருக்கு. ஆ, இன்னைக்கு சோஷியல் சயின்ஸ் எக்ஸாம் தானே?
ஆமாம்மா.
சூப்பரா பண்ணிடு, ஆல் the best. பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ தேங்க்ஸ்மா, பாய்.
ஆ பை.
அனு,
ஆ
டைம் ஆயிடுச்சுடி, கொஞ்சம் சீக்கிரம் வா. நேத்தே சொன்னல நான்.
ஆ தெரியும் தெரியும், மறந்துட்டேன். இந்தாங்க இந்தாங்க. ஆ கார்த்திக், ஒரு நிமிஷம். ஆ, இன்னைக்கு சீக்கிரம் வந்துடுங்க.
ஆ
நீங்கள் நான் பிரியா எல்லாரும் பீச்சுக்கு போகலாம்.
சரி, ஓகே, பாய்.
ம். எங்கே இவ இன்னும் வீட்டுக்கே வரல? சீக்கிரமா தானே சொன்னேன். எங்கே போயிருக்காளோ? வீட்டுக்கு வரட்டும்.
அம்மா அம்மா, என்னால முடியலம்மா,
பிரியா,
எனக்கு ரொம்ப வலிக்குதுமா, முடியலம்மா,
என்னாச்சு?
என்னால முடியலம்மா,
பிரியா சொல்லுடா, என்னாச்சு? இங்க பாரு, அழக்கூடாது.
முடியலம்மா, எனக்கு ரொம்ப வலிக்குதும்மா.
என்னாச்சுன்னு சொல்லுடா.
நான் வர வழியில ஆட்டோல நாலு பேர் என்னை தூக்கிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலம்மா.
காலங்கள் மாறினாலும் காயங்கள் மாறவில்லை. காற்றுக்கு வேலி இல்லை, கண்ணீரிலே வாழ்க்கை இல்லை. காலங்கள் மாறினாலும் காயங்கள் மாறவில்லை. காற்றுக்கு வேலி இல்லை, கண்ணீரிலே வாழ்க்கை இல்லை. காலங்கள் மாறினாலும் காயங்கள்
மாறவில்லை, காற்றுக்கு வேலி இல்லை, கண்ணீரிலே வாழ்க்கை இல்லை. பெண் என்பவள் புனிதம், அவளை போற்றுவதே மனிதம். பெண் என்பவள் புனிதம், அவளை போற்றுவதே மனிதம்.